சேலம் நகரின் மேற்கு பகுதியில் எழில் கொஞ்சும் மலைகளின் பின்னணியில் எங்கள் வீடு அமைந்திருந்தது. ஒரு மாலை நேரம். ஜன்னல் வழியே தெரிந்த வானம் என் உள்ளம்போல் ஏதேதோ வண்ணங்களை அள்ளி பூசிக் கொண்டிருந்தது. நான் சித்ரா, 19 வயது, பி.காம் இரண்டாம் ஆண்டு மாணவி. எனக்கு உலகமே எங்கள் குடும்பம் என்று நம்பியிருந்தேன். என் பாடங்கள், என் எதிர்காலம் பற்றிய சின்ன சின்ன கனவுகள் எல்லாவற்றையும் விட என் குடும்பத்தின் அரவணைப்புதான் என் உயிர் மூச்சு. அம்மா, 45 வயதான லட்சுமி, அவளின் புன்னகை எங்கள் வீட்டுக்கு ஒரு தெய்வீக அழகை கொடுக்கும். அவளின் நாள் எங்கள் குடும்பத்திற்காகவே தொடங்கும். அதிகாலையில் எழுந்து கோலம் போடுவது முதல் அப்பாவுக்குச் சமையல் செய்து கொடுத்து, என் அண்ணன் அருணுக்கு சாக்லேட் பாலுக்கு சர்க்கரை குறைந்துவிட்டதா என்று கேட்பது வரை அவளின் ஒவ்வொரு பழக்கமும் எங்கள் மீது கொண்ட அளவற்ற அன்பின் அடையாளமாகவே இருந்தது. இன்று அவள் கோயிலுக்கு போயிருந்தாள். அந்த கோயில் பிரசாதத்தின் வாசனையோடு அவள் விரைவில் திரும்புவாள் என்று நினைத்தேன். அப்பா, 50 வயதான செல்வகுமார், கம்பீரமான தோற்றமும் நேர்மையான குணமும் கொண்ட அரசு ஊழியர். தினமும் காலை அலுவலகம் கிளம்பும் முன் அம்மாவிடம் அன்றைய முக்கியமான விஷயங்களை பேசுவார். வேலை முடிந்து வந்ததும் கைகளை கழுவி, லட்சுமி, காபி இருக்கா என்று கேட்கும் அவரின் குரல் எங்கள் மாலை பொழுதுக்கான மணி ஓசை. பேப்பர் படிக்கும் போது, சித்ரா, இந்தச் செய்தி பார்த்தியா என்று பொது அறிவு கேள்விகள் கேட்பது, அண்ணன் அருணுடன் அரசியல் பேசுவது என ஒவ்வொன்றும் அவரின் வழக்கமான செயல்பாடுகள். அவர் இன்னும் அலுவலகத்திலிருந்து திரும்பவில்லை. இந்த இரு தூண்களின் நிழலில் நான் பாதுகாப்பாக, கண்ணியமாக இருப்பதாக நம்பியிருந்தேன். ஆனால் அந்த நிழலுக்குள்ளேயே ஒரு கருநிழல் வளர்ந்திருப்பதை அறியாத என் அப்பாவியான மனம். வீட்டில் நான், என் பாட்டி மற்றும் என் அண்ணன் அருண் மட்டுமே இருந்தோம். அருண் 24 வயதான மென்பொருள் பொறியாளர். அவன் வெறும் அண்ணன் இல்லை. எனக்கு அவன் ஒரு ஹீரோ, ஒரு நட்சத்திரம். அவன் உயரமான, கட்டுமஸ்தான உடல்வாகு, அகலமான தோள்கள், எப்போதும் ஒருவித லேசான புன்னகை படர்ந்த உதடுகள், அடர்ந்த கருங்கூந்தல், கூர்மையான பார்வை கொண்ட கண்கள். அவன் ஒருமுறை சிரித்தால் உலகமே ஒளிர்ந்துவிடும் போல் இருக்கும். அவன் உடுத்தும் உடைகள் கூட அவனுக்கு ஒரு தனி அழகை தரும். தினமும் காலையில் ஜாக்கிங் செல்வது, மாலையில் நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாடுவது, இரவு படுக்கைக்கு முன் ஒரு தடிமனான புத்தகம் படிப்பது என அவனின் ஒவ்வொரு பழக்கமும் என்னை அவன் மீது இன்னும் அதிக மரியாதை கொள்ளச் செய்தது.
என் படிப்புக்கு தேவையான குறிப்புகளை தேடிக் கொடுப்பது, என் கல்லூரி பிரச்சினைகளுக்கு ஆலோசனை சொல்வது என அவன் என் வழிகாட்டியாக இருந்தான். பாட்டி 70 வயதான ராதாபாட்டி. அவளின் ஒல்லியான தேகம், எப்போதும் ஒருவித பாசத்தை உமிழும் கண்கள், மெல்லிய நரைத்த கூந்தல். அவள் சிரித்தால் கன்னங்களில் விழும் சுருக்கங்கள் கூட அழகுதான். அவளின் கரங்கள் சோர்வே அறியாமல் எனக்கும் அண்ணனுக்கும் பிடித்த பலகாரங்களைச் செய்து தரும். தினமும் அதிகாலையில் பூஜை அறைக்குள் சென்று மணி அடிப்பது, செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, மாலையில் முற்றத்தில் அமர்ந்து சுண்டல் சாப்பிட்டபடி அருகில் இருக்கும் அக்காக்களிடம் கதை பேசுவது, நாங்கள் கேட்டால் புராணக் கதைகள் சொல்வது. இப்படி அவளின் ஒவ்வொரு பழக்கமும் எங்கள் குடும்பத்தின் அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் காரணமாக இருந்தன. இரவு படுக்கப் போகும் முன் அவள் சொல்லும் தாலாட்டு பாடல்கள், ராஜா ராணி கதைகள், அவைதான் என் குழந்தை பருவத்தின் பெரும் பகுதி. அவள் என் குடும்பத்தின் உயிர். சில மாதங்களாகவே என் மனசுக்குள் ஒரு உறுத்தல். அண்ணன் அருணும் பாட்டியும் அடிக்கடி தனிமையில் பேசிக்கொண்டார்கள். இரவு நேரம் மற்றவர்கள் எல்லாம் தூங்கிய பிறகு அண்ணன் அறையிலிருந்து பாட்டியின் அறைக்குச் செல்லும் வழிபாதி இருட்டில் அவர்கள் இருவரும் குசுகுசுவென்று பேசுவதை பலமுறை நான் கண்டிருக்கிறேன். முதலில் பாட்டிக்கு வயதாகிவிட்டது, அண்ணன் அவளிடம் அன்பாக பேசுகிறான் என்று நினைத்தேன். சில சமயங்களில் பாட்டி அண்ணன் அறைக்குள் போவாள். அண்ணன் ஏதேனும் பாடம் சொல்லிக் கொடுக்கிறான் போலிருக்கும் என்று நினைத்து கொண்டேன். பகலிலும் அம்மா அப்பா இல்லாத சமயங்களில் அவர்கள் இருவரும் சமையலறையில் அல்லது மொட்டை மாடியில் நீண்ட நேரம் பேசுவார்கள். நான் அருகில் சென்றால் பேச்சை நிறுத்திக் கொள்வார்கள். ஒருமுறை அண்ணன், பாட்டி, கொஞ்சம் ரகசியமா பேசுறோம் சித்ரா என்று சிரித்தான். பாட்டியும் அவனுடன் சேர்ந்து சிரித்தாள். எனக்கு அப்போது பெரிதாகத் தோன்றவில்லை. பாசமிகு அண்ணனும் பாட்டியும் என்றுதான் என் அப்பாவியான மனம் எண்ணியது. ஆனால் அந்த பழக்கவழக்கங்கள் எனக்குள் ஒருவித அசௌகரியத்தை மெதுவாக விதைக்க ஆரம்பித்தன. என் மனம் உணராத ஒரு இருண்ட மேகம் என் குடும்பத்தை சூழ்ந்திருப்பதை நான் அறியவில்லை. அன்று வழக்கத்திற்கு மாறாக அண்ணன் அறையிலிருந்து ஒரு மெல்லிய சத்தம். முதலில் அது காற்றில் கலந்து வரும் ஒரு சத்தம் என அலட்சியப்படுத்தினேன். என் அண்ணன் எப்போதுமே அமைதியானவன். பாட்டியோ ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவள். ஆனால் பிறகு ஒரு விசித்திரமான முனகல், அதன்பின் ஒரு அடக்கிய சிரிப்புச் சத்தம். என் நெஞ்சில் ஒரு முள் குத்தியது. இது வெறும் சத்தம் இல்லை, ஏதோ தவறு நடக்கிறது என்று என் உள்ளுணர்வு எச்சரித்தது.
என் இதயத்துடிப்பு காதில் கேட்டது. அது ஒரு அபாயச் சங்கை ஊதியது. என் கைகளில் இருந்த புத்தகம் தரையில் விழுந்தது. அதன் சத்தம் கூட என் காதுகளுக்கு எட்டவில்லை. என் கால்கள் நடுங்க நான் மெதுவாக அண்ணன் அறையின் கதவை நோக்கி நடந்தேன். என் இதயம் ஒரு போர்க்களமாய் மாறியது. ஒவ்வொரு அடியும் மரணத்தை நோக்கிச் செல்வது போல் இருந்தது. என் உடல் முழுவதும் வியர்த்து நடுங்கியது. கதவு லேசாக திறந்திருந்தது. உள்ளே பார்த்ததும் என் மூளை உறைந்து போனது. என் கண்களில் கண்ட காட்சியை என் மனம் ஏற்க மறுத்தன. என் கண்ணில் கண்டது ஒரு பயங்கரமான கனவு போல் தோன்றியது. ஆனால் அது கனவில்லை, கண்களுக்கு எதிரே உறைந்த ஒரு நிஜம். என் மொத்த வாழ்க்கையையும் சுக்குநூறாக உடைத்த ஒரு படுபாதகச் செயல். அங்கு என் அண்ணன் அருண், அவன், என் பாட்டி ராதா. நான் பார்த்த அந்த அதிர்ச்சி என் உலகம் தலைகீழாய் கவிழ்ந்த நொடி. நான் பார்த்தது வெறும் காட்சி அல்ல, அது என் ஆன்மாவை உலுக்கிய ஒரு கொடூரமான நிஜம். என் இதயம் சில்லென உடைந்து சிதறியது, துண்டு துண்டாக நொறுங்கியது. என் வயிற்றில் ஒரு வெறுமை உணர்வு பரவியது. அது குமட்டலாய் எழுந்து என் தொண்டையை அடைத்தது. ஒரு கணம் நான் என் உணர்வுகளை இழந்தேன். நான் யார்? இது எது? ஏன் இப்படி? என் கேள்விகளுக்குப் பதில் இல்லை. நான் அங்கேயே சிலை போல் நின்றுவிட்டேன். கால்கள் வலுவிழந்து தள்ளாட சுவரில் சாய்ந்து கொண்டேன். நெஞ்சில் ஒரு கனத்த கல்லை வைத்தது போல் இருந்தது. காற்று என் நுரையீரலுக்குள் செல்ல மறுத்தது. மூச்சு திணறியது. நான் இறந்திருந்தால் கூட இதுபோல ஒரு வலியை அனுபவித்திருக்க மாட்டேன். இது எப்படி சாத்தியம்? என் இரத்த உறவுகள், என் வாழ்வில் நான் மிகவும் மதித்த என் அன்புக்குரிய இருவர். அண்ணனின் கம்பீரமான அழகும் பாட்டியின் சாந்தமான புன்னகையும் இந்த அருவருப்பான உறவில் கலந்திருப்பதை எப்படி என் மனம் ஏற்றுக்கொள்ளும்? என் அண்ணனின் கம்பீரமான தோற்றம், பாட்டியின் அன்பான முகம், அவை என் நினைவில் ஆழ பதிந்து என் ஆன்மாவைச் சிதைத்தன. ஒரு கணம் நான் என் மொத்த அடையாளத்தையும் என் குடும்பத்தின் புனிதத்தையும் இழந்துவிட்டேன் போல் உணர்ந்தேன். என் இரத்த அணுக்களில் கூட அருவருப்பு பரவியது. என் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராமல் நான் கல்லாய் மாறிப் போனேன். நான் அங்கிருந்து ஒரு அலறலோடு ஓடி வந்து என் அறைக்குள் புகுந்து கதவை படாரென்று அடைத்துக் கொண்டேன். என் வாயை என் கைகளால் பொத்திக் கொண்டேன், அழுகைச் சத்தம் வெளியே வந்துவிடக் கூடாது என்று. ஆனால் கண்ணீர் வெள்ளம் போல் பீறிட்டது. கண்கள் நீர் சொரிய, கன்னங்கள் உப்பு நீரில் நனைந்தன. ஒருவித அருவருப்பு, கோபம், வெறுப்பு, துரோகம், அதிர்ச்சி, பயம், இயலாமை, ஆவேசம் என எல்லா உணர்வுகளும் ஒரு சுனாமியென என்னுள் பொங்கி வழிந்தன.
என் தலை வெடித்துவிடும் போல் இருந்தது. இந்த காட்சியின் அருவருப்பு என் மனதை ஒரு விஷம் போல் நிரப்பியது. என் நரம்புகளிலும் இரத்தத்திலும் அது பரவியது. என் இதயம் இத்தனை வலியை தாங்குமா என்று பயந்தேன். இந்த கொடூரமான உண்மையை நான் யாரிடம் சொல்வது? என் அப்பா அம்மாவிடம் இதை எப்படி விளக்குவது? அவர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் இதை எப்படி தாங்குவார்கள்? இவ்வளவு காலம் பாசத்தோடு கட்டியெழுப்பிய என் குடும்பம், இத்தனை ஆண்டு காலம் நான் பாதுகாப்பாய் உணர்ந்த என் கூட்டு, ஒரு நொடியில் எப்படி உடைந்து சிதறும்? அல்லது இந்த அப்பட்டமான துரோகத்தை, இந்த கொடூரமான இரகசியத்தை என் மனதிலேயே புதைத்துக்கொண்டு வாழ வேண்டுமா? இந்த கேள்வி என் உள்ளத்தில் ஒரு சீழ்பிடித்த புண் போல் உருவானது. ஒவ்வொரு நொடியும் வலிக்கத் தொடங்கியது. என் நெஞ்சில் ஒரு பெரும் பாரம் அழுத்தியது. நான் இனி எப்படி இந்த வீட்டில் வாழ்வேன்? நான் குழப்பத்திலும் பயத்திலும் உழன்றேன். என் குடும்பத்தின் மீது நான் வைத்திருந்த நம்பிக்கை முழுவதுமாக நொறுங்கிப் போனது. இனி என் அண்ணனை பார்த்தால் என் மனதில் ஒருவித குமட்டல் ஏற்படும். அவன் அருகில் வந்தால் அருவருப்புதான் தோன்றும். பாட்டியை பார்த்தால் அவளின் புன்னகை ஒரு வஞ்சகமாக தெரியும். அவர்களின் அழகு கூட எனக்கு வெறுப்பாகத் தோன்றியது. அவர்களின் வசீகரம் ஒரு மோசடியான திரை என உணர்ந்தேன். அவர்கள் இருவரும் எனக்குச் செய்த துரோகம் என் குழந்தை மனதை, என் அப்பாவியான நம்பிக்கையை நிரந்தரமாகச் சிதைத்துவிட்டது. என் வாழ்க்கை இனி எப்படி இருக்கும்? நான் எப்படிச் சாதாரணமாக பழகுவேன்? என் எதிர்காலம் ஒரு இருண்ட, முடிவில்லாத பாதையில் செல்வது போல் உணர்ந்தேன். இந்தச் சம்பவம் என் மனதில் ஒரு அழியாத, ஆறாத காயத்தை ஏற்படுத்திவிட்டது. என் இதயம் விறைத்து போனது. நான் அனாதையாகிவிட்டதாக, என் சொந்த வீட்டில் கூட பாதுகாப்பற்றவளாக உணர்ந்தேன். இது ஒரு நிரந்தரமான சாபம். குடும்ப உறவுகளுக்குள் ஏற்படும் இதுபோன்ற அதிர்ச்சிகரமான, எதிர்பாராத நிகழ்வுகள் மனதளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். பாதிக்கப்பட்டவர்களின் மனநலன் மிகவும் முக்கியம். இத்தகைய சூழ்நிலைகளில் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளாமல் நம்பகமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அல்லது மனநல நிபுணர்களிடம் உதவி பெறுவது மிக அவசியம். மனரீதியான ஆதரவும் சரியான வழிகாட்டுதலும் மட்டுமே இந்த ஆழமான காயங்களை ஆற்ற உதவும். சமூகமும் இதுபோன்ற பிரச்சினைகளை திறந்த மனதுடன் அணுகி பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்.